ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் தூங்கி எந்திரிச்சோன்னே அம்மா ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடு, அம்மா ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுன்னு டெய்லியும் அடுப்புக்கிட்ட உட்காந்து உட்காந்து சீக்கிரமாக காஞ்சி தீஞ்சு போயிட மாட்டேங்குது. எப்போ எது கேட்டாலும் ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒன்றுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு இதே தான் வேணும்னு தூங்கி எந்திரிச்சதுலேருந்து ஒரே ராவடிங்க. அப்படி என்ன ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கச்சாயம். எங்கள் ஊரில் இது பேர் கச்சாயம் தான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லா ஊர்லேயும் இது எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. இதை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழம் இருந்துச்சு. அது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே குத்து மதிப்பாக தான் போட்டு செய்வேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வரும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவுக்கு பதிலாக ரவை சேர்த்துக்குவாங்க. ரவை போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனாலே நான் வந்து இட்லி மாவு சேர்த்துக்குவேன். இட்லி மாவு போட்டு செஞ்சோம்னா நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா கலந்துட்டு இருக்கும் போதே நான் வந்து சோடாப்பு போட மறந்துட்டேன். அப்புறம் என்னுடைய கணவர் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு போட்டார். நல்லா கலந்துட்டேன். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும்.
அடுப்பில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிற கேப்லேயே இந்த மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுவே நம்ம ரவை போட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வைக்கணும்.
அடிக்கிற வெயிலில் குளு குளுன்னு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பூந்து உக்காந்துக்கலாமோன்னு தோணுது. ஆனால் இந்த பிள்ளைங்க என்னடானா என்னை அடுப்புக்கிட்டேயே உட்கார வைக்கிறதே வேலையாக இருக்கிறாங்க. சரி, பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்குறாங்க, கேட்கறத செஞ்சு கொடுக்கறது தானே ஒரு நல்ல தாய்க்கு அடையாளம். சரின்ட்டு உடனே இன்னைக்கு கச்சாயம் சுட்டு கொடுத்துட்டேன். இந்த பலகாரத்தை உங்கள் ஊரில் நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு அடசல் போட்டுட்டு இன்னொரு அடசல் எடுக்கிறதுக்குள்ளே ஃபர்ஸ்ட் அடசலில் இருந்த கச்சாயெல்லாம் தீந்து போச்சுங்க. பாருங்க, மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இந்த குட்டிமா விடவே இந்த ஜாக்கி பண்ணுற சேட்டை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஒரு கச்சாயத்தை முழுசாக சாப்பிட விடலை. சரி, இந்த பீஸை போட்டோன்னே அமைதியாக சாப்பிட்டுட்டு போயிடும் நினச்சா அடுத்த பீஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நின்றுடுது. ஒரு கச்சாயத்தை கூட முழுசாக அந்த ஜாக்கி என்ன சாப்பிட விடலைங்க. ஜாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டிமா ஜெய்க்குட்டி மாதிரி தான். சாப்பாட்டை தவிர மீதி எல்லா ஸ்நாக்ஸையும் அடித்து நவுத்தும். ஐஸ்கிரீம் சாக்லேட்டை கூட விட்டு வைக்காது ஜாக்கி.